Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
சரி, நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். வை வை.
ஹலோ மச்சான், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டா.
சொல்லு மச்சான்.
வீட்டுக்கு வர முடியுமா?
எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்கிறா.
இல்லை மச்சான், ஃபோனில் சொல்ல முடியாது. வீட்டுக்கு வரியா கொஞ்சம்?
சரி வரேன்.
உள்ள வாடா.
என்னடா அது பேட்ச் ஸ்மெல்லு?
ஒன்றும் இல்லைடா, வீட்டில் இருக்காங்க. ஊருக்கு போய் 3 நாள் ஆச்சு. தனியாக இருக்கேன்ல, அதான் க்ளீன் பண்ணாமல் ஸ்மெல் வருது.
சொல்கிறா, ஏதோ சொல்லணும்னு சொன்னியடா, சொல்லு.
உனக்கே தெரியல மச்சான், நானும் ரம்யாவும் எவ்வளோ லவ் பண்ணுறோன்னு. இப்போல்லாம் அவன் என்கிட்ட சரியாகவே பேசுறது இல்லைடா. அவளே சண்டை போட்டா, அவளே வந்து பேசுவான்னு நினச்சேன்டா. ஆனால் காலும் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணால் கூட ரிப்ளை பண்ண மாட்டாடா. நேரில் பார்க்கணுன்னு நினச்சா கூட பார்க்க மாட்டாடா.
இதை சொல்ல தான் கூப்பிட்டியா? அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்டா, அதனால் கூட கால் பண்ணாமல் இருக்கலாம்ல.
ஒரு நாள் வழக்கம் போல் சண்டை மச்சான். இந்த சண்டையை ஏன் இவ்வளோ பெருசாக்கலாம்னு எனக்கு சுத்தமாகவே தெரிலடா. இப்போல்லாம் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறா, தேவையில்லாததுக்கெல்லாம் சண்டை போடுறா. முன்ன மாதிரி இல்லை மச்சான் அவள் இப்போது.
நீ சொல்கிற.
நானே நிறைய வாட்டி சண்டை போட்டிருக்கேன். நானே அப்புறம் திரும்ப போய் பேசி சால்வ் ஆயிருக்குடா. யார்ரா எடுத்து பேசு.
உன்னை விட எனக்கு இது முக்கியம் இல்லை மச்சான், நீ சொல்லு.
ஒரு நாள் அவளை ஃபாலோ பண்ணான்டா. அப்போ தான் தெரிஞ்சு ஒருத்தன் ஒன்றுக்கு விட்டு ரெண்டுக்கும் பண்ணிட்டான் அப்படின்ட்டு.
என்னடா சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியல.
அவள் வேற ஒருத்தன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காடா.
என்னடா சொல்கிற?
அதுவும் என் கூட பழகுன ஒருத்தனே அப்படி எனக்கு பண்ணுவான்னு நினச்சி கூட அவள் பண்ணது கூட எனக்கு பெரிய கஷ்டமாக தெரில. ஆனால் என் கூட பழகுன ஒருத்தனே எனக்கு இப்படி பண்ணிட்டான் பார்த்தியா? என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச அவனுக்கே எப்படி எனக்கு இப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னு தெரிலடா.
மச்சான், நான் தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. கால் அட்டன் பண்ணலன்னா யார் கூட இருப்பான்னு எனக்கு தெரியாதா? ஏன் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறேன்? அவன் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்த்தா என்னை கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம வெளியே போனது எங்கேயோ பார்த்துருக்கான். நானே அவனை எப்படி சமாளிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதில் நீ வேற கால் பண்ணி பண்ணி மாட்டி விட்டுருவ போல இருக்க.
என்னடா சொல்ற?
ஆமாம், நான் அப்புறம் கூப்பிட்றேன். பாய். அதே பேட்ஸ்மேன் அடிக்குது எங்கே?